வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட the secret குறிப்புகள்ல இருந்து அதோட மைய கருத்தை நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா.
இது வந்து வாழ்க்கையோட ஒரு பெரிய ரகசியம், அதாவது ஈர்ப்பு விதி, law of attraction பத்தி பேசுது இல்லையா?
கரெக்ட். நம்ம எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் நம்ம வாழ்க்கையோட யதார்த்தத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு இது சொல்லுது.
ம் அது எப்படி நம்ம யதார்த்தத்தை உருவாக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஏதோ புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட தத்துவம் இல்ல. இது ஒரு பிரபஞ்ச விதி மாதிரி செயல்படுதுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
சரி, இந்த ஈர்ப்பு விதி இத கொஞ்சம் விளக்கமா பாப்போமே. அதாவது அடிப்படையில இது என்ன சொல்ல வருது?
ம் சிம்பிளா சொன்னா ஒத்தது ஒத்ததே இருக்கும். Like attracts like.
ஓ, லைக் அட்ராக்ட்ஸ் லைக்.
ஆமா, நம்ம எண்ணங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒரு அதிர்வெண் இருக்கு.
சரி, அந்த அதிர்வெண் வந்து ஒரு காந்தம் மாதிரி. நீங்க எதை பத்தி அதிகமா நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி விஷயங்களையே அது உங்க வாழ்க்கைக்கு இழுக்குதுன்னு சொல்றாங்க.
அப்போ நாமளே ஒரு ஒரு மனித ஒளிபரப்பு கோபுரம் மாதிரி, ஹியூமன் டிரான்ஸ்மிஷன் டவர்.
ஆமா ஆமா, அப்படி ஒரு ஒப்புமை கூட இருக்கு. நீங்க ஒரு சிக்னல் அனுப்புறீங்க, அதுக்கேத்த மாதிரி விஷயங்கள் உங்கள்ட்ட திரும்ப வருது.
சரி சரி.
இன்னும் சொல்லப்போனா உங்க இப்போதைய வாழ்க்கை இருக்குல்ல, அது வந்து உங்க கடந்த காலத்துல நீங்க தொடர்ந்து சிந்திச்ச அந்த முதன்மை எண்ணங்களோட டாமினன்ட் தாட்ஸோட ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த குறிப்புகள் சொல்லுது.
ம் ஓ, அப்படியா? வெறும் எண்ணங்கள் மட்டுமா?
இல்ல இல்ல, அங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை விட எப்படி உணர்றீங்கிறது தான் இன்னும் முக்கியம்.
உணர்வுகளா? அது எப்படி?
உங்க உணர்வுகள் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஃபீட்பேக் மெக்கானிசம் மாதிரி.
ஃபீட்பேக்.
ஆமா, நீங்க எந்த ஃப்ரீக்வன்சில இருக்கீங்கன்னு உங்களுக்கு காட்டுற ஒரு கருவி. நீங்க நல்லா ஃபீல் பண்ணா, சந்தோஷமா பாசிட்டிவா இருந்தா நீங்க நல்ல விஷயங்களை ஈர்க்கிற ஃப்ரீக்வன்சில இருக்கீங்கன்னு அர்த்தம்.
அப்போ கெட்டதா ஃபீல் பண்ணா?
ம் நீங்க நெகட்டிவான ஃப்ரீக்வன்சில இருக்கீங்க, அதுக்கேத்த மாதிரி விஷயங்களை ஈர்ப்பீங்கன்னு அர்த்தம். பாப் டாயில்னு ஒருத்தர் சொல்றாரு, நீங்க எதை பத்தி உணர்றீங்களோ அதையே நீங்க பெறுவீங்கன்னு.
ஓஹோ, அப்போ சும்மா நினைக்கிறது மட்டும் பத்தாது, அதோட சேர்ந்து அந்த உணர்வும் இருக்கணும், அப்படிதானே?
அதேதான், அந்த உணர்வு நிலை ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ இத தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதை எப்படி பயன்படுத்துறது? இதுக்கு ஏதாவது செயல்முறை கொடுத்திருக்காங்களா?
இருக்கு. ஒரு மூணு ஸ்டெப் ப்ராசஸ் சொல்றாங்க. ரொம்ப சிம்பிளானது தான்.
சொல்லுங்க பாப்போம்.
ஒன்னு, கேள். உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல தெளிவா இருங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. வேணும்னா ஒரு பேப்பர்ல எழுதிக்கோங்கன்னு கூட சொல்றாங்க.
சரி, முதல்ல கேட்கணும். அப்புறம்?
ரெண்டாவது, நம்பு, பிலீவ். இது கொஞ்சம் முக்கியமானது. நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைச்சிடுச்சேன்னு முழுசா நம்பணும்.
கிடைக்கிறதுக்கு முன்னாடியவா?
ஆமா, அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு, ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். அது எப்படி கிடைக்கும், எப்போ கிடைக்குங்கிற கவலையெல்லாம் விட்டுடணும். அது பிரபஞ்சத்தோட வேலைன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
ம் எப்படிங்கறத நாம யோசிக்க கூடாது.
ஆமா. மூணாவது படி பெறு, ரிசீவ்.
பெறுதல்னா?
நீங்க கேட்டதை பெற தயாரா இருக்கணும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா இப்பவே நல்லா உணர ஆரம்பிக்கணும்.
இப்பவே வா.
ஆமா, சந்தோஷமா நன்றியோட நீங்க கேட்டது கிடைச்சா எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த உணர்வு நிலைக்கு உங்களை கொண்டு வரணும். அந்த நல்ல ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் ஆகணும்.
ஓ, அப்ப திரும்பவும் அந்த உணர்வுக்கு தான் வராங்க. நம்புறதுலயும் சரி, பெறுகிறதுலயும் சரி, அந்த ஃபீலிங் தான் முக்கியம்னு சொல்றாங்க.
கரெக்ட். வெறும் ஆசை மட்டும் இல்ல, அது கிடைச்சிடுதான் உண்மையாவே உணர்ற நிலை, அந்த பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சில இருக்கிறது.
இதுக்கு ஏதாவது பயிற்சி இருக்கா, இந்த பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சில இருக்கிறதுக்கு?
ம் ஒரு முக்கியமான பயிற்சி சொல்றாங்க, நன்றி உணர்வு, கிராட்டிடியூட்.
நன்றி உணர்வா?
ஆமா, உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்றது. தினமும் காலையில எழுந்ததும் நீங்க நன்றியோட இருக்கிற விஷயங்களை நினைச்சு பார்த்தா அது உங்களை அந்த பெறுவதற்கான ஃப்ரீக்வன்சிக்கு கொண்டு போகும்னு சொல்றாங்க.
இது நல்ல ஐடியாவா இருக்கே.
ஆமா, இது ஒரு சக்தி வாய்ந்த வழின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆக மொத்தத்துல இந்த குறிப்புகள் சொல்ற விஷயம் என்னன்னா, நாம நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் கவனிக்கணும். முக்கியமா நல்ல விதமா உணர முயற்சி பண்ணணும். அப்படி செஞ்சா நம்ம வாழ்க்கைய நாமளே வடிவமைச்சுக்க முடியும். அப்படிதானே?
ஆமா, இதுதான் மைய கருத்து மாதிரி தெரியுது. இது வந்து உங்களை ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது.
என்ன கேள்வி?
இப்போ இந்த குனுக்குபி சொல்ற மாதிரி எண்ணங்களும் உணர்வுகளும் இவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு வச்சுப்போமே, இந்த செயல்முறையை நீங்க முழுசா நம்புறீங்களோ இல்லையோ, ஆனா உங்களுடைய அன்றாட சிந்தனைகள், உங்க உணர்ச்சி நிலைகள், இதையெல்லாம் நீங்க கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சா அதுலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் புரிய வரலாம், என்ன உள்ளுணர்வுகள் கிடைக்கலாம், இதை பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.